Viduthalai படத்தின் சென்சார் சான்றிதழ். ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்த ரன் டைம். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாகி வருகிற 20ஆம் தேதி வெளிவரவிருக்கும் திரைப்படம் Viduthalai 2. இப்படத்தின் முதல் பாகம் கடந்த வருடம் வெளிவந்து வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து Viduthalai 2 மீது பெரிதும் எதிர்பார்ப்பு உருவானது. Viduthalai படம் தான் நகைச்சுவை நாயகனாக இருந்த சூரியை, கதையின் நாயகனாக மாற்றியுள்ளது. சூரியுடன் இணைந்து விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், கவுதம் மேனன், ராஜிவ் மேனன், கென் கருணாஸ், அனுராக் காஷ்யப், பிரகாஷ் ராஜ் உள்ளிட்ட பலரும் Viduthalai 2ல் நடித்துள்ளனர். படம் வெளிவர இன்னும் 3 நாட்கள் இருக்கும் நிலையில், சென்சார் சான்றிதழ் வெளிவந்துள்ளது. இதில் Viduthalai 2 படத்தின் ரன் டைம் 2 மணிநேரம் 53 நிமிடங்கள் என இருக்க ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துள்ளது. நீளமான படங்களை திரையில் காணும் ரசிகர்கள் பலரும், தொய்வு ஏற்படுகிறது என்பதை தொடர்ந்து விமர்சனமாக கூறி வருகிறார்கள். ஆனால், வெற்றிமாறன் படம் என்பதால் கண்டிப்பாக 2 மணிநேரம் 53 நிமிடங்கள் என்பது கண்டிப்பாக விறுவிறுப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.